ஒத்துக்கிற மாட்டே நீ ஒதுங்கி நில்லு மாமா. கோர்த்து வாழவா வசந்த கால கோலங்கள் கதவென கொண்டு வருவாயா, மறக்க மனக்கூடு இல்லையா.
noorandukkuorumurai town பஸ்ல போகும்போது இந்த 90கள் பாட்டு வைப்பாங்க. குறிப்பிட்ட ஒரு 10-15 பாட்டு ரிப்பீட்ல வைப்பாங்க. அது என்னமோ அந்த புறநகர் பகுதியில் இருக்க மக்களுக்கு அந்த பாட்டு பிடிக்குமோ என்னவோ.
noorandukkuorumurai பூக்கின்ற பூவல்லவா, இந்த பூவுக்கு சேவகம் செய்பவன் நான் அல்லவா. இதழோடு இதழ் சேர்த்து உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா, noorandukkuorumurai பூக்கின்ற பூவல்லவா. அது மோஸ்ட் பாப்புலர் சாங் போயிட்டு இருந்தது, டிவில எல்லாம் வரும். ஆனா வந்து அந்த எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, சன் டிவில நினைக்கிறேன், அந்த பாட்டை பத்தி ஒரு ப்ரோக்ராமே பண்ணாங்க அவங்க.
ஓ.
குஷ்பு சார் பேசினாங்க, டான்ஸ் மாஸ்டர் பேசினாங்க, ராஜேஷ் சார் பேசினாங்க, லிரிசிஸ்ட் பேசினாங்க, அத்தனை பேரும் ப்ரொடக்ஷன் கஸ்தூரிராஜ் சார் பேசினாங்க. ஆனா யாருமே அவங்க எல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்க ராஜேஷ் சார்ட்ட கேட்ட உடனே ஜானகி அம்மா செம்மையா பாடிருப்பாங்கன்னு இல்ல, ஜானகி இல்லைன்னு யாரும் சொல்லல, ஜானகி இல்ல, அது இன்னொருத்தவங்க தான் பாடியிருக்காங்க, தேவின்றவங்க பாடியிருக்காங்கன்னு சொல்லவே இல்லை. எனக்கு அதை கேட்டு ரொம்ப அந்த ஏன்னாப்பா என் பேரே சொல்ல மாட்டேன். அப்புறம் ஹரிஹரன் அப்படின்னு ஒரு சன் டிவில ஒரு ப்ரொடியூசர் இருந்தார்.
ஓ.
அவர் வந்து கண்டுபிடிச்சு அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்க தான் ஒருத்தர் ரூபா பாடியிருக்கீங்களான்னு எனக்கு ஞாபகம் இருக்கு. அவர் வந்து ஃபுல் க்ரூவோட வந்து அவர் my first interview for இது that was exactly after 1 year. So எனக்கு அந்த பாட்டு சாதாரணமாக என்ன பண்ணுவாங்கன்னு ஒரு பாட்டு அப்படி ஹிட் ஆயிடுச்சுன்னா அதே யூஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் பண்ணி அதை பண்ணி பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நான் அது கூட பண்ணல. Because என்னோட பேர் வரும்போதே அப்புறம் ஹரிஹரனுக்கு அப்புறம் நிறைய பேர் கொஞ்சம் இன்டர்வியூ எல்லாம் பண்ணாங்க. பட் ஹரிஹரன் சார் தான் அதை கண்டுபிடிச்சு இல்லை இல்லை இது வேற வாய்ஸ் அப்படி கண்டுபிடிச்சு தேடி வந்து பண்ணது அவர் தான் ஹரிஹரன். தருவந்தானே ஒருவன் பத்தட்டும் தானே கொத்துக்கிட்டு வாடி நம்ம ஓட பக்கம் போவோம். தருவன் வேணாம் ஒருவன் பத்தட்டும் வேணாம் கொத்துக்கிற மாட்டே நீ ஒதுங்கி நில்லு மாமா.
மேடம், திரைத்துறையை தாண்டி உங்களுடைய என்ன?
திரைத்துறை தானே இசையே தான் நான் வந்து எப்பவுமே இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ சினிமா பாட்டுங்கிறது மெலோடி எனக்கு அது ரொம்ப ஈர்ப்பு. ஸோ கர்நாடிக், ஹிந்துஸ்தானி அது ரெண்டும் அப்பாட்ட கற்றுனேன். அப்புறம் வந்து நிறைய ட்ராவல் வெளியூரில் பண்ணியிருக்கேன், அப்பாவோட பண்ணியிருக்கேன், தனியாக பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே வந்து ஒபேரா மியூசிக், ஜாஸ் மியூசிக் அதெல்லாம் அந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து எல்லாமே எனக்கு என்ன தோணிட்டுன்னா ஆக்சுவலி இசைக்கு மொழி கிடையாது. Because ஒவ்வொரு பார்ட் ஆஃப் இசை வந்து ஒவ்வொருத்தரை இழுக்கிறது, அதுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கறது, அவங்க மனதுக்கு, அவங்க அந்தந்த டைம்ல இருக்கிற உணர்வுகளுக்கு ஆறுதல், what ever inspiration அது எதா இருந்தாலும் எல்லாம் கிடைக்கிறது. நம்ம தான் வந்து ரொம்ப அதை பிரிக்கிறோமோ அப்படின்னு சந்தேகம்.
தோணும்.
ஸோ அதுக்கு நான் வந்து இப்போ அப்பாவோட Academy of Indian Music and ஆர்ட்ஸ்னு ஒரு அகாடமி. ஸோ அதில் வந்து பெரிய அளவில் நாங்கள் we are trying to do நிஜமான, that is வாழ்வாதாரம் இல்லாத, ரொம்ப வசதி இல்லாத குடும்பங்கள்லேருந்து காலேஜில் எல்லாம் பிஏ எம்ஏ எல்லாம் படிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஃப்ரீ எஜுகேஷன், ஃப்ரீ லாட்ஜிங் எல்லாம் பண்ணி பைசா மாச சம்பளம் கொடுத்து அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி அந்த மாதிரி நிறைய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வேறு யாரும் பண்ணுறது இல்லை, அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டுருக்கோம். So I'm heading that institution. அது ஒன்று. Plus of course I'm singing. இப்போது ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தேன், இப்போ லண்டன் போயிட்டு வரேன், போகிறேன். I travel to London, US, Malaysia, அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறேன் ஒவ்வொரு ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அது I think அது என்னோட ஸ்பெஷாலிட்டின்னு நினைக்கிறேன். இப்போது ஃபிலிம்ஸ் நிறைய இருக்கிற ஆடியன்ஸ்க்கு வந்து நான் வந்து ரொம்ப கர்நாடிகா பாடினா புரியாது அந்த இசை.
ஆமா, ஆமா.
ஏன்னா எந்த பாஷையில அவங்களுக்கு புரியுமோ அந்த பாஷையில நான் பேசணும்ல.
ம்.
நான் இப்போ உட்காந்து ஃபுல்லாக மலையாளம் பேசினா யாருக்கு புரியும்?
அதுதான்.
ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அதனால அதோட ஒவ்வொன்றுத்துல இருக்கிற தேர்ச்சி வந்து அதுக்கு நிச்சயமா எனக்கு உதவுறது. ஸோ அதனால அண்ட் பட் எந்த இசையா இருந்தாலும் அது ஒண்ணு நான் வந்து ரொம்ப ரொம்பவே நம்புறேன். நான் வந்து அதை என்னோட மனசுலேருந்து அது பாடும்போது அது இடியம்ஸ் இல்லையா, இப்போ இந்த ஜான்ரு, கர்நாடிக் ஜான்ரு, ஃபோக் ஜான்ரு, அதையெல்லாம் தாண்டி அது போய் சேருது.
ம்.
அது மாதிரி வார்த்தைகளோட அர்த்தம் புரியலைன்னா கூட இசை வந்து ஏதோ கன்வே ஆகும், அது என்னோ பேசும், ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி பேசும் அது. ஸோ அது வந்து எனக்குள்ள நான் வந்து இசையோட அந்த ஒரு கம்யூனிகேஷன் இல்லாட்டா அந்த கான்வர்சேஷன் இருந்தா மட்டும்தான், நான் பாடும்போது எனக்கு அது ஏதோ பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு அது அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி.
ஆமா.
ஸோ இந்த இது வந்து I think அது வந்து அது that's what my music. எனக்கு இப்படி ஒரு குரல் கொடுக்கறது கடவுள். நம்ம நினைச்சா கூட ஒரு குரல் அப்படி கொண்டு வர முடியுமா?
முடியுமா என்ன?
முடியாது. குரலும் கொண்டு வந்துடலாம். உணர்வு எனக்கு பாடும்போது இருக்கிற எனக்கு என்னவோ ஆறுது இல்ல, ஏதோ நடக்குது.
முடியாது. ஆ.
கடவுளோட பரிபூர்ண அனுபவம் இல்லாம இது வராது சார். இதை நான் ரொம்பவே நம்புறேன். இப்போ நான் வந்து அகாடமி மூலமா நான் ப்ராபப்ளி நான் நினச்சிப்பேன் வந்து, ஏன்னா சாப்பாடுக்கு வழி இல்லாத ஆள்காரங்களெல்லாம் வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி அவங்க வந்து அம்மா வந்து உங்களால முதல் தடவையா அப்பா கிடையாது விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து உங்களால என் பொண்ணு இல்லாட்டா என் பையன் வந்து என்னை நல்லா பார்த்துக்கிறாம்மா, முதல் தடவையா ஒரு மாதம் நான் வந்து பயம் இல்லாமல் எனக்கு இந்த மாதம் சம்பளம் அப்படின்னு சொல்றது அந்த அம்மாவோட வயதுலேருந்து எனக்கு இருக்கிற அந்த ஆசீர்வாதம், அதுவும் கடவுள் இந்த இதனால கொடுத்த ஒரு காரணமும் அப்படின்னு. ஸோ ஏன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா புகழ் அப்படின்னாக்க சினிமால எவ்வளோ வருது, நான் இப்போ எஸ்பெஷலி எவ்வளோ யூடியூப் ஹிட்ஸ் இருக்கு, எவ்வளோ அது வந்து எனக்கு எவ்வளோ பைசா இருக்கும்ன்றதை தவிர்த்து கனெக்டட் தான் அதெல்லாம்.
ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஆ
நான் ஒரு இடத்துல போய் சான்ஸ் வாங்க முடியறது, அது டிவி ஆகட்டும் ஸ்டேஜஸ் ஆகட்டும் எல்லாமே என்னால் வாங்கிக்க முடியும்.
ஆ கண்டிப்பா
It depends on the how much money I have or என்ன கனெக்ட் எனக்கு இருக்குங்கிறது. ஸோ இது இப்போ புகழ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்கும் மேலே இருக்கிற புகழ் வந்து இப்போ நீங்க மனசார வந்து என்னோட குருநாதன் வந்து ஒரு ஒண்ணு ரொம்பவே சொல்லுவா, நீ என்னத்தை வேணா வாங்கிக்கலாம், ஆனா ஒவ்வொருத்தரும் ஐயா ஏன் அவளுக்கும் அந்த ஓடான் அவளுக்கும் அதை கொடுத்துருக்கான் வரேன் இப்ப பாடுறதுக்கு, நீ ஒவ்வொரு தடவையும் நீ வாயில நீ குரல் கொடுத்து உன் வாயில நீ ஒரு ஃப்ரேஸ் பாடும்போது எவன் கேட்கிறான், அது நீ என்ன பாடுறத பத்தி கவலை கிடையாது, நீ என்ன பாடினாலும் கேட்கிறவன் ஐயோ இவங்கெல்லாம் பாடாம எவனோ பாடுறாங்களேன்னு சொல்லற வைக்கிற வரைக்கும் நீ பாடிட்டு இருக்கணும். டிஎம்எஸ் சார் எல்லாம் வந்து யார் பேசுறாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் பாடாத பாட்டா எத்தனை மனுஷங்க அப்படி அவரோட பாட்டு கேட்டே உயிர் வாழ்ந்தவங்க இருக்காங்க.
பாட்டா
அவங்கள பத்தி மறந்தே போயிட்டாங்களே, நியாயமா அது?
அவ்வளோதான். காலம் மாற்றிக்கிட்டே.
காலம் மாத்திட்டே. வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் வசந்த கால கோலங்கள். அலையிலாடும் காகிதம் அலையிலாடும் காகிதம் அதற்கும் என்ன ஓவியம்? நிலையில்லாத மனிதர்கள் அவர்க்கும் என்ன உறவு?
நன்றி நன்றி தேவா, உன்னை மறக்க முடியுமா? கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள், வசந்த கால கோலங்கள். இஞ்சி பழகா மஞ்ச பழகா கள்ளச்சி பழகா மறக்க மனக்கூடு இல்லையா. ஹரிஹரன் இன்டர்வியூ பண்ணாங்கன்னு சொன்னீங்களே, சொன்னேனே, அந்த இதுல வந்து நான் பாடி அது எப்படி ராமாயணம் கேட்டிருக்காங்க, எனக்கு எப்படின்னு தெரியல. கீழே அடுத்த நாள் கூப்பிட்டு, என்ன நீ வந்து உன்னோட இன்டர்வியூல நீ உன்னை பத்தி தானே பேசணும், நீ என்ன பத்தியே பேசிட்டு இருந்த. உள்ள அவங்க தான் பேசிருப்பேனா, நீ உங்க பாடி இப்படி பாடிருக்காங்க அப்படிதான், உன்னை பத்தி தான் பேசியிருக்கணும், நீ என்ன எப்ப பத்தி என்ன பத்தியே பேசினேன் அப்படின்னு கேட்டாங்க. vendinavendumvaram தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, காதலன கொண்டு வருவாயா. vendinavendumvaram தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா, நல்ல பாட்டுகளை கொண்டு தருவாயா.
பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற இசை என்பவர்களுக்கு இறுதியாக நிறைவாக நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி ரசிகர்கள்ட்ட பேசுறதுக்கு நேரா பார்க்கணும், நிறைய பாடணும், நிறைய நிறைய பாடி உங்களோட மனசுலலாம் இன்னும் இடம் பிடிக்கணும். அது ரொம்ப பிஸ்னஸ் மைண்டட் இல்லாததுனால அந்த டாக்டிக்ஸ் எல்லாம் கொஞ்சம் வரமாட்டேங்குது. ஸோ பட் அதே நான் மீறி நான் ஒரு கடவுள் சக்தின்னு ஒன்று நம்புறேன். அப்புறம் உங்களோட எல்லாம் நல்ல எண்ணங்களுக்கு வந்து அதுக்கெல்லாம் பயங்கரமான சக்தி இருக்குன்னு நான் ரொம்பவே நம்புறோம். ஸோ அது நடந்தே தான் தீரும். நிறைய நிறைய இடங்கள்ல உங்களெல்லாம் நேராக நான் சந்திக்க தான் போகிறேன். நீங்களும் எப்போ வேணும்னா என்கிட்ட வரலாம், பேசலாம், நிறைய பாடலாம். எனக்கு தெரிஞ்ச இசையை உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணணும். அப்புறம் வந்து எங்களோட அகாடமி மூலமாக நிறைய கலைஞர்கள், நல்ல கலைஞர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அவங்கள எல்லாமே உங்களோட ப்ரேயர்ஸில் இருக்கணும் நல்ல கலைஞர்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து அது பிஸ்னஸாக மாறி இருக்கு. எல்லாருக்கும் ஒரு நிஜமான கலைஞர்களுக்கு அவனை பற்றி பேசி அவனை பாராட்டி அந்த ஒரு பிஸ்னஸாக அது பண்ணவே முடியாது. ரொம்ப கூச்சமாக இருக்கும் ஒரு சமாச்சாரம் அது. ஸோ அந்த நிஜமான கலைஞர்கள் நிறைய நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். ஸோ அதுக்காக நீங்கள் உங்களை ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது வரணும்னு நீங்கள் நினைக்கணும். I love you all. ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு உங்களெல்லாம் பார்க்கறது இப்படி. பட் நம்ம எல்லாரும் சீக்கிரம் சந்திப்போம், I'm sure.
அம்மாவுடைய இசைப்பணி மேலும் மேலும் சிறக்க இசையன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. வெல்க தமிழ்.